ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ எள்ளுக்காட்டோட அறுவடை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். என்னால் ஸ்டார்டிங்லேருந்து எடுக்க முடியலங்க. இப்போ தான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால என்னால் இவ்வளோ ஸ்டா நடுவில் வந்து தான் எடுக்க முடியுது. கண்டிப்பாக அடுத்த டைம் பண்ணும்போது நான் ஸ்டார்டிங்லேருந்து எல்லா அறுவடையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து எள்ளு தாங்க நாங்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், மூணு வே மூணு நாள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை அறுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த எள்ளை பற்றி சுத்தமாக ஒன்றுமே தெரியாதுங்க. இது ஒன்றும் பராமரிப்பு இருக்குது, மெயின்டெனன்ஸ் அவ்வளோ இருக்காது அப்படின்னு சொன்னனால நாங்களும் இதை சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி நினச்சி எள்ளை போட்டுட்டோம். ஆனால் எள்ளை போட்டப்போ அவங்க சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் ஒன்றும் இல்லைங்க. சும்மா எப்போயாவது ஒரு டைம் தண்ணி விட்டாலே போதும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதை நாங்கள் அறுவடை எடுத்து வெளியே எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு, இனிமேல் ஜென்மத்துக்கும் எள்ளு அறுவடையே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தாட் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு எங்களை வச்சு செஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் உங்களை நான் அதை காட்டுறேன் பாருங்கள், என்னென்னலாம் இதுக்கு பண்ணோன்ட்டு. இது வந்து உழவு ஓட்டுனதுலேருந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, எள்ளு தூவுறது, திருப்பி அதை களை எடுக்கிறது, அதுக்கு மருந்து அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டோங்க. ஏதோ ஓரளவுக்கு பண்ணி ஒரு எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக சரி ஓகே அவ்வளோதான் ஐயாயிரத்தில் முடிஞ்சிருச்சாட்டுக்கு அப்படின்னு நினச்சோங்க. கடைசியாக பார்த்தா இதை ஆள் விட்டு இதை வந்து ஒரு அறுத்தாங்க அறுத்தோங்க. அது அஞ்சு ஆளுக்கு அஞ்சு ஆள் கூலி. அது இல்லாமல் இதை வந்து கொண்டுட்டு போயிட்டு இது எப்படி எங்களுக்கு இந்த எள்ளை வெளியே எடுக்கிறதுனே தெரியலங்க. அப்புறமே அங்கே கேட்டு இங்கே கேட்டு கடைசியாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணோங்க. அவங்கெல்லாம் அறுத்து கும்பலாக அப்படியே அந்த படத்தால் போட்டு மூடிட்டாங்க. மூடி இது காஞ்சதுக்கு அப்புறமே இதை அடித்து வெளியே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. சரின்ட்டு நாங்களும் அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் அப்படியே ஒன்று கூட்டி மேலே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன், அதுக்கு தான் அந்த படத்தா போட்டிருக்கோம். அந்த படத்தா மேலே தாங்க வச்சோம் நாங்கள். அப்படியே அடிக்கடிக்கு அது மேலே வச்சிட்டோம் நாங்கள். இங்கே பாருங்கள், எத்தனை ஆளுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அறுத்து இதை மேலேலாம் வச்சாச்சுங்க. மேலே வச்சு மூடி ஒரு ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நாங்கள் திருப்பியும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கிற எள் எல்லாமே வந்து காஞ்சி போய் கீழே விழுந்துருச்சுங்க. ஆனால் கொஞ்சம் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாகவே இருக்குது, அதெல்லாம் விலகவே இல்லை. ஐயோ இது என்னடா ரெண்டு வேலையாக போச்சு எங்களுக்கு அப்படின்ட்டு அடித்தவங்க. அந்த அடியில் இருக்க காஞ்சி போனதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்துட்டு மேலே இருக்கிறதெல்லாம் இருக்கும். திருப்பியும் அதையும் போட்டு இன்னும் நாலு நாளைக்கு மூடி வச்சோங்க.
இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா மட்டும் தனியாக ஒரு சைடு வேலை செஞ்சுட்ருக்காரு. அப்பா அம்மா எல்லாருமே இதுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சு கடைசியாக இது படத்தெல்லாம் போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோங்க. ஒரு வழியாக முடிஞ்சு அஞ்சு நாள் ஆகி அதை ஓப்பன் பண்ணி ஒரு வழியாக அடிச்சிட்டோம். சரி, இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அத்தை எல்லோரும் சேர்ந்து இந்த ஜல்லடையை வச்சு இப்படி தாங்க பொழுதுனிக்கும் சலித்தோம். சலித்து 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 இது எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுங்க. அன்றைக்கி நைட்டெல்லாம் அந்த சொனா வந்து யாருக்குமே ஒத்துக்கலை. எல்லாம் ரவுண்டு கட்டி உட்காந்து இப்படி தாங்க சலிச்சிட்டு இருந்தோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஆள் விட்டா இன்னும் காசு அதிகம் போயிட மாட்டுக்கு அப்படின்னு நினச்சி ஆள் விடாமல் நாங்களே இப்படியே உட்காந்து எல்லாம் லைன் கட்டி செஞ்சிட்ருந்தாங்க. அதுக்கப்புறமே இது சலிச்சது இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன வேலை பண்ணோன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபேனை போட்டு விட்டு இதை வச்சு அடுத்து தூசியெல்லாம் எடுத்தோங்க. இது வந்து ரெண்டாவது இதை திருப்பி பண்ணோங்க. இதில் எவ்வளோ வேலைங்க. அது இல்லாமல் இந்த இது சொனா ஃபுல்லாக மேலே ஏறி உடம்பு சரியில்லாமல் போய் இது பெரிய எங்களுக்கு கஷ்டமாக போயிடுச்சு. எங்கள் லைஃப்லேயும் இனிமேல் இந்த எள் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டோங்க. கடைசியாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபேன் காற்று வெளியே போனால் காற்று அதுக்கு மேலே அடிக்குதுங்க, எள்ளும் சேர்ந்து பறந்து போயிடுது. அதனால் கொஞ்சம் உள்ளே அடக்கமாக ஃபேன் வச்சு மெதுவாக செய்யலாம்னு முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பாருங்களேன், எள் கீழே ஊற்ற விழுவுது, அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் தூசு விழுவுது. இப்படி தாங்க எடுத்தோம். இப்படி எடுத்துமே இந்த சைடு இருக்க எள் அள்ளுனாலுமே அந்த தூசெல்லாம் அங்கே பாருங்களேன் அப்படியே கலந்து தாங்க இருக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எள்ளை மட்டும் கடைசியாக எடுத்தோங்க. இதே ஆனால் அதுலேயுமே தூசி இருக்குதுங்க. கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியாக இது கட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயல் மூணு வயல் போட்டோங்க எள். மூணு வயல் வயல் எள் போட்டோம். மூணு வயல் எள்ளுக்கு கடைசியாக எங்களுக்கு இது எவ்வளோ எள் வந்துச்சு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கிலோ இருபது கிலோ தாங்க வந்திருக்கும். இந்த பார்த்தீங்களா, அந்த ஒரு மூட்டை தாங்க வந்திருக்குது. இந்த ஒரு மூட்டையிலையுமே இந்த எள் பாருங்களேன் எவ்வளோ தூசியோடு இருக்குது பாருங்கள். இவ்வளோ வேலை பண்ணியுமே இந்த எள் இப்படி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ தூசியாக தான் இருக்குது. இது திருப்பி இன்னும் ரெண்டு தடவை வர புடைக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த எள் அறுவடையெல்லாம் பண்ணியிருக்கீங்களா? நீங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்களா? இல்லை இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கான்னு கண்டிப்பாக தெரிஞ்சவங்க மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நாங்கள் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அண்ட் இதுக்கப்புறம் இதை போடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோங்க. மறக்காமல் லைக் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.